ஒரு நாள் அப்பா பாரு, ஒரு நாள் அண்ணன் பாரு, ஒரு நாள் ஐயோ பாரு. இப்ப எல்லாரும் அவர் அப்பான்னு கூப்பிடணுமா? புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னடான்னு கேட்டா எல்லாரும் அம்மான்னு கூப்பிட்டாங்கல்ல, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க. இந்த நாட்டிலே பிறக்கிற ஒவ்வொரு உயிரினமும், இந்த உலகத்திலே ஜீவராசிகள் எல்லா உயிரினங்களும், இந்த மனித உயிரினம் மட்டுமல்ல, பசுவாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் இந்த ஜீவராசிகள் எல்லாம் இந்த உலகத்திலே அவதரிக்கிற போது அவருக்கு யாரும் சொல்லி யாரும் அந்த உயிரினத்துக்கு பாடம் எடுக்கவில்லை. அது இந்த உலகத்திலே அவதரித்தவுடன் அது உச்சரிக்கிற முதல் வார்த்தை அப்பா, அம்மா, அம்மா என்கிற வார்த்தை. அதான் புரட்சித் தலைவர் இதய அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள், இந்த தாய் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல உலக தமிழர்கள் எல்லாம் என்னை அம்மா என்று அழைக்கிறார்கள், அந்த ஒற்றை வார்த்தை எனக்கு போதும், எனக்கு எதுவும் தேவையில்லை என்று சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உன்னை எதுக்கு அப்பான்னு கூப்பிடணும்? ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. என்னை எல்லோரும் அப்பா என்று அழைக்கிறார்கள், எனக்கு மகிழ்வாக இருக்கிறது. நிறைய குடும்பத்துல இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு இவன் சொன்னதுல இருந்து. ஏன்னா, அம்மான்னு சொன்னா எல்லாரையும் சொல்லலாம், இங்க இருக்கிறவங்களும் சொல்லலாம். அம்மான்னு சொன்னா அது தவறு இல்லை. வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கிற போது இன்னொருத்தர் எப்படி அப்பான்னு சொல்ல முடியும்? இது என்ன குழப்பம்? ஒரு முதலமைச்சருக்கு மூளை வேணாமா? என் தங்கச்சிங்க ஒருத்தர் இருக்கிறாங்க, அவருக்கு அப்பான்னு இனிஷியல் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. திடீர்னு இவர் அப்பான்னு கூப்பிட்டு அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா வந்திருக்கிற வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி என்ன பார்ப்பாரு? இந்த டிவியில தெரியாது பாரு, அவர் யாருன்னு பாரு, அவர் மாமா அப்படின்னா பரவாயில்ல, தாத்தா அப்படின்னா பரவாயில்ல, கிழவன் அப்படின்னா பரவாயில்ல, அப்பான்னு சொன்னா அவன் தப்பா அவன் நினைப்பானா மாட்டானா? ஏன்னா முதலமைச்சருக்கு இந்த புத்தி வேணுமா வேணாம்? இந்த டிவியில முதலமைச்சரை காட்டுறாங்க. இப்ப தமிழரசு இருக்காரு, இப்ப டிவியில பாரு பாரு, மாமா தென்னாரு பாரு, மாமா தென்னாரு பாரு, ஆமா மாமா மாமா தப்பு ஒண்ணு இல்லை. தாத்தாவை பாரு கண்ணாடி போட்டு தப்பு ஒண்ணு இல்லை. ஆனா அப்பாவை பாருன்னு சொன்னா அவன் கணவன் பொண்டாட்டி வீட்டை விட்டு விரட்டி விடுவானா மாட்டானா? நீங்க நல்லா சொல்லுங்க, சத்தியமா எனக்கு தெரியல, புரியல. இந்த முதலமைச்சருக்கு எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. ஒரு புத்தி வேண்டாமா, யோசனை வேண்டாமா? சொல்றதுக்கு முன்னாடி எதுக்கு அவனை அப்பான்னு கூப்பிடணும்? இந்த தாய் தமிழ்நாட்டில் மின்சார கட்டணத்தை குறைத்து விட்ட ஸ்டாலின் அவர்களே உன்னை அப்பா என்று கூப்பிட வேண்டுமா? இல்ல பருப்பு விலையை குறைச்சு, சமையல் என்ன விலையை குறைச்சிட்டியா, காய்கறி விலையை குறைச்சிட்டியா, கட்டுமான பொருட்கள் விலையை குறைச்சிட்டியா, எதுக்கு கூப்பிடணும்? இல்ல என் தலைவி புரட்சி தலைவி அப்பா அவர்கள் வருகிறார்களே, கணினி புரட்சி வருவதற்கு முன்பாக 2011 என் பிள்ளைகளுக்கு மடிக்கணி தருவேன், ஆகவே 52 லட்சம் பிள்ளைகளுக்கு மடிக்கணியை கொடுத்து கணினி புரட்சி செய்தார்.